ஓய்வு பெற்ற நீதிபதி திரு பாரதிதாசன் அவர்களை சந்தித்தோம் தமிழ்நாட்டில் அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டை காப்பாற்றப்பட வேண்டும் அதற்கு ஆணையம் தமிழக அரசுக்கு பல பரிந்துரைகளை செய்ய வேண்டும் தமிழ்நாட்டில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் அதிலும் குறிப்பாக பீகார் மாநிலத்தில் நடத்தப்பட்ட அந்த இந்தியன் ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஆக்ட் டூ தௌசண்ட் அண்ட் எயிட் அந்த சட்டத்தின் கீழ் அங்கே கணக்கெடுப்பு நடத்தி அது பீகாருடைய உயர்நீதிமன்றம் அதை அனுமதித்திருக்கிறது போன்று தமிழ்நாட்டில் உடனடியாக எடுக்க வேண்டும் இல்லையேன் தமிழ்நாட்டில் அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு உச்சநீதிமன்றத்தால் ரத்து செய்யப்படும் இந்த ஆபத்து நிலவிக் கொண்டிருக்கிறது இந்த அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டிற்கு மேல் கத்தி தொங்கிக் கொண்டிருக்கிறது ரெண்டாயிரத்தி பத்தில் உச்சநீதிமன்றம் இந்த வழக்கு போன பிறகு உச்சநீதிமன்றம் தலைமை நீதிபதி அவர்கள் இரண்டாயிரத்தி பத்திலே தமிழ்நாட்டிற்கு ஏன் அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் இன்னும் ஓராண்டிற்குள் தமிழக அரசு ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி டேட்டாவை தரவுகளை கொண்டு வர வேண்டும் ஓராண்டிற்குள் கொண்டு வர வேண்டும் என ரெண்டாயிரத்தி பத்திலே உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்தார்கள் ஆனால் அதன் பிறகு எந்த அரசும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை இப்பொழுது இந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் மீண்டும் வந்திருக்கிறது இந்த வழக்கை உச்சநீதிமன்றம் என்றைக்கேன எடுக்கலாம் எடுத்தார்கள் என்றால் அவர்கள் கேட்கின்ற முதல் கேள்வி தமிழ்நாட்டிலே டேட்டா இருக்கிறதா தரவுகள் இருக்கிறதா ஏன் அறுபத்தொன்பது விழுக்காடு தொடர வேண்டும் என்று தரவல் இருக்கிறதா என்று கேட்பார்கள் நிச்சயமாக இல்லை பழைய தரவுகள் தான் இருக்கிறது புதிய தரவில் இல்லை இதற்கு முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக இந்தியன் ஸ்டாட்டஸ்டிக்கல் ஆக்ட் படி சர்வே எடுக்க வேண்டும் முதலமைச்சர் சொல்றாரு எங்களுக்கு அதிகாரம் இல்லைன்னு அது தவறானது அது சட்டமன்றத்துக்குள்ள சொல்றது இன்னும் தவறானது தமிழ்நாடு அரசுக்கு முழு அதிகாரம் இருக்கிறது இந்த அதிகாரம் இருக்கிறது என்று உச்சநீதிமன்றம் அவர்கள் தீர்ப்பில் இரண்டு முறை சொல்லியிருக்கின்றார்கள் நான் சொல்லல தமிழக அரசுக்கு தரவுகளை சேகரிக்க அதிகாரம் இருக்கிறது என்று உச்ச நீதிமன்றம் இரண்டு முறை தீர்ப்பு வழங்கியிருக்கிறது ஒரு தீர்ப்பு இரண்டாயிரத்தி பத்து அடுத்த தீர்ப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இந்த இரண்டு தீர்ப்பிலும் உச்ச நீதிமன்றம் தெளிவா சொல்லியிருக்கிறாங்க தமிழக அரசுக்கு கணக்குகள் எடுக்க தரவுகள் எடுக்க அதிகாரம் இருக்கிறது என்று ஆனால் முதலமைச்சர் சட்டமன்றத்தில் எங்களுக்கு இல்ல அதிகாரம் இல்ல மத்திய அரசு தான் எடுக்கணும் மத்திய அரசு எடுக்கிறது சென்சஸ் நாங்க கேட்கறது சர்வே எது எடுத்தாலும் கணக்கெடுப்பு தான் சர்வே எடுத்தாலும் கணக்கெடுப்பு தான் சென்சஸ் எடுத்தாலும் கணக்கெடுப்பு தான் சென்சஸ் எடுத்தா கணக்கெடுப்பு முழுமையா வராது இது தேசிய மத்திய அரசு எடுக்கிறதுனா அந்த கணக்கெடுப்பு முழுமையா வராது நாங்க கேட்கறது சர்வே எடுத்து மாநில அரசு தான் அது முழுமை அடையும் இப்போ ஒரு உதாரணம் மலைக்குறவர் சமுதாயம் இருக்கு இந்த மலைக்குறவர் சமுதாயம் தமிழ்நாட்டில் எத்தனை பேர் வரைக்கும் தெரியாது அவங்க என்ன நிலையில இருக்கிறாங்க கணக்கெடுப்பு ஆனா மாநில அரசு எடுத்தாங்கன்னா அந்த மலைக்குறவர்களுக்கு வீடு இருக்கா படிச்சிருக்கிறாங்களா எத்தனை பேர் வேலைக்கு போயிருக்கிறாங்க எங்கெங்க இருக்கிறாங்க அரசு வேலைகள் எத்தனை பேர் இருக்கு நிலம் இருக்கா எல்லாமே எடுக்கிறது சர்வே இது மாநில அரசு தான் எடுக்கணும் அப்போ ஒரு முதலமைச்சர் நான் எடுக்க மாட்டேன் அதிகாரம் இருந்தோ நான் எடுக்க மாட்டேன்னு சொல்றாருன்னா அப்போ ஸ்டாலின் அவர்களுக்கும் சமூக நீதிக்கு சம்பந்தம் இருக்கா இல்லையே சமூக நீதி பத்தி பேசாதீங்க இந்நேரம் கலைஞர் அவர்கள் இருந்து ஒரு நிமிடம் கூட யோசிக்க மாட்டார் அடுத்த நிமிடமே கையெழுத்து போட்டு இன்னைக்கு கணக்கெடுப்பு நடத்துங்கன்னு சொல்லியிருப்பார் ஏன்னா கலைஞர் அவர்கள் உண்மையிலேயே சமூக நீதி உணர்வு அதிகம் இருந்தது ஆனா அவருடைய மகன் ஸ்டாலின் அவர்களுக்கு சமூக நீதி உணர்வு இருக்கா இல்லையான்னு எங்களுக்கு சந்தேகமா இருக்கு அவரை பாக்குறப்போலாம் ஒரு ஒரு முறை நான் இது வரைக்கும் மூணு நாலு முறை பாத்துருக்கிறேன் பாக்குறப்ப நிச்சயமா நாங்கள் செய்வோம் நாங்க செய்வோம் நிச்சயமா செய்வோம்னு சொல்லியிருக்கிறாரு ஆனா இப்ப சமீபத்தில் சட்டமன்றத்தில் எங்களால முடியாதுன்னு சொல்றதுக்கு என்ன காரணம் கடந்த இரண்டு ஆண்டு காலமா நாங்கள் பார்த்திருக்கிறோம் எங்க மருத்துவர் ஐயா பாக்குறாரு நாங்க எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் பாக்குறப்போல்லாம் நிச்சயமா நாங்க செய்வோம் கணக்கில் நிச்சயமா நடப்போம் கொடுப்போம் எல்லாம் சொல்றாரு ஆனா இப்போ கடந்த மாதம் சட்டமன்றத்தில் எங்களால முடியாது அதிகாரம் இல்லைன்னு சொல்றது என்ன காரணம் எங்களுக்கு புரியல சேர்மன் பார்த்து அவர்கிட்டயும் வலியுறுத்திருக்கிறோம் என்னன்னு வலியுறுத்திருக்கிறோம் அறுபத்தொன்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டை காப்பாத்துங்க பத்து புள்ளி ஐந்து கொடுங்க ஏன்னா அவருக்கும் தெரியும் அவர் நீதி அரசன் ஓய்வு பெற்ற நீதி அவருடைய சட்டங்கள் எல்லாம் தெரியுது ஏன்னா தமிழ்நாடு பேக்வர்ட் கிளாஸ் கமிஷனுக்கு எல்லா அதிகாரமும் இருக்கு எல்லா அதிகாரமும் இருக்கு ஆமா இப்போ இன்னொன்னு தமிழ்நாடு இப்போ பேக்வேர்ட் கிளாஸ் கமிஷன் வந்து புதுசா அது புது தலைவர் இந்த கமிஷன் புதுசா தொடங்கி இருக்கிறது வந்து ரெண்டாயிரத்தி நவம்பர் மாதம் அது அதெல்லாம் அதெல்லாம் ஆமா மூன்று ஜனவரி மாதம் அட்டிஷனல் டர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ் கொடுக்கறாங்க அதுல வந்து உச்சநீதிமன்ற தீர்ப்பு சொல்லியிருக்கிறாங்க இருக்காங்க व्हाइल द स्टेट गवर्नमेंट தி காம்பிடென்ஸ் டு கிளாசிஃபை தி வன்னிகுல சத்ரியஸ் ஆர் எனி கம்யூனிட்டி ஆர் குரூப் ஆஃப் கம்யூனிட்டيز வித் இன் பக்வேர்ட் எஸ் அஸ் எ கிளாஸ் ஃபார் தி கிராண்ட் ஆஃப் ஸ்பெஷல் மெஷர்ஸ் தேர் ஷுட் பி எ ரீசனாபிள் பேசிஸ் ஃபார் கேட்டகரைசிங் சச் கம்யூனிட்டيز இன்டு டிஃபரண்ட் செக்ஷன் ரெஸ்ட் ஆஃப்யூட்டி வித்யூசரி கோர்ட் இன் பர்டிகுலர் கவர்மெண்ட் அதனால சுப்ரீம் கோர்ட்டே வந்து சொல்லிருக்கிறாங்க அதுல இன்னொன்று

சுப்ரீம் கோர்ட் ஜட்மெண்ட் தெளிவா சொல்றாங்க என்ன மாநில ஸ்டேட்டுக்கு அதிகாரம் இருக்கு தமிழக அரசுக்கு டேட்டா எடுக்கிறது அதிகாரம் சுப்ரீம் கோர்ட் ஜட்மெண்ட் it அப்சர்வேஷன்ஸ் டூ நாட் undertaking suitable exercises அண்டர்டேக்கிங் சூட்டபிள் pertinent ஃபார் கலெக்டிங் to determine how demands for internal reservation within the backward classes can be justly addressed in அப்ப என்ன முதலமைச்சருக்கு புரியலன்னு தெரியல Chief Secretary என்ன புரியல எதுக்கு இந்த टर्मஸ் ஆ ரெஃபரன்ஸ் அப்புறம் யாருக்கு என்ன புரியல அப்ப எதுக்கு முதலமைச்சர் சட்டமன்றத்தில போய் சொல்கிறாரு எதுக்கு சட்ட அமைச்சர் சட்டமன்றத்தில போய் சொல்கிறாரு எதுக்கு போக்கு வரத் துறை அமைச்சர் சட்டமன்றத்தில போய் சொல்றாரு சமூக நீதி சமூக நீதி மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா உச்ச நீதிமன்ற தீர்ப்பு மேல உங்க நம்பிக்கை இல்லையா அதனால இது உடனடியாக முதலமைச்சர்கிட்ட மறுபடியும் சொல்றேன் அறுபத்தொன்பது விழுக்காடு இடுவதுக்கீடு ஆபத்து ஜெயலலிதா அம்மையார் இருந்த காலத்துல அவங்க வந்து இந்த இட அறுபத்தொன்பது விழுக்காடு இடுவது கிட்ட ஒன்பதாவது அட்டவணையில அரசியல் சாசனத்தில் ஒன்பதாவது அட்டவணையில வந்து அது பாதுகாப்பு கொடுத்துருக்கறாங்க கான்ஸ்டியூஷனல் அங்க புரொடெக்ஷன் வந்திருக்குது அதில் ஆனால் அதை மீறியும் உச்சநீதிமன்றம் இந்த வழக்கு எடுத்திருக்கிறாங்க எடுத்து என்ன தீர்ப்புனா கொடுக்கலாம் அப்படி ஏதோ ஒரு வேலை உச்சநீதிமன்றம் நீதிமன்றம் அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு ரத்து பண்ணாங்கன்னா அன்னைக்கே திமுக ஆட்சி போயிடும் முழு பொறுப்பு முதலமைச்சர் ஸ்டாலின் தான் ஏன்னா இன்னொன்னு வரலாற்றுல ஸ்டாலின் அவர்கள் பேர் வந்து அவ்வளவுதான் வரலாற்றுல எழுத வேற மாதிரி எழுதுவாங்க இவ்வளவு நான் மீண்டும் மீண்டும் சொல்லிட்டு இருக்கிறேன் இது முக்கியமான பிரச்சனை முக்கியமான பிரச்சனை சொல்லிட்டு இருக்கிறேன் நான் இது ஆனா இத பத்தி ஏதோ ஒன்னு அது ஒரு சுத்தி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சுத்தி இருக்கிற நாலஞ்சு அமைச்சர்கள் இருக்கிறாங்க அவங்களுக்கும் சமூக நீதிக்கு சம்பந்தம் கிடையாது இவங்க எல்லாம் வியாபாரிகள் வணிகர்கள் அவங்க வந்து முதலமைச்சரை வந்து தவறான வழியில வழி நடத்திட்டு இருக்கிறாங்க அது கொண்டு வந்தா இப்படி ஆயிடும் அப்படி ஆயிடும் இந்த அரசியல் வந்துடும் இவ்வளவு சீட்டு கேட்பாங்க அது கேட்பாங்க நடந்து முடிஞ்ச விக்கிரவண்டி இடைத்தேர்தலில் ஒவ்வொரு தெருலயும் ஒவ்வொரு வீட்டலயும் எந்த ஜாதி எந்த கட்சி எந்த சமுதாயம் எந்த மதம் அதெல்லாம் கணக்கு எடுத்துக்கிறீங்க காசு கொடுக்கிறது ஏன் தமிழ்நாட்டில் கணக்கு எடுத்து நடத்துறேன்னா என்ன பிரச்சனை உங்களுக்கு ஏன் பயம் இல்ல எல்லாமே லிஸ்ட்ல வச்சிட்டீங்க விக்கிரவாண்டி பை எலெக்ஷன் எல்லா லிஸ்ட் வச்சிட்டீங்க எந்தெந்த வீட்ல எந்த சமுதாயம் எந்த ஜாதி எந்த கட்சி எந்த மதம் யாருக்கு ஓட்டு போட்டாங்க இப்போ யார் ஓட்டு போடப் போறாங்க ஊர்ல இருக்கிறாங்களா இல்லையா இப்ப எலெக்ஷன் மட்டும் உங்களுக்கு கணக்கெடுப்பு வேணும் ஆனா சமூக நீதிக்கு உங்க கணப்பிடு வேண்டாம் இடஒதுக்கீடு கொடுக்க கணப்பிடு வேண்டாம் இத கணக்கெடுப்பு நடத்தணும் இதை நடத்தணும்னு வச்சுக்கோ ஏன் ஏன் நான் இந்த கணக்கெடுப்பு கேட்கிறேன்னா எல்லா சமுதாயங்களும் எந்த நிலையில இருக்கிறாங்க எந்த சமுதாயங்களில் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க எந்த சமுதாயம் இன்னும் பின்தங்கி இருக்கிறாங்க எந்த சமுதாயம் அதிகமா அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க கடந்த ஐம்பது அறுபது ஆண்டு காலமாக தமிழ்நாட்டில் இடஒதுக்கீட்டில் எந்தெந்த சமுதாயம் பயன்பட்டு இருக்கிறாங்க எந்த சமுதாயம் பயன்பெறல இதை உடனடியாக தமிழக அரசு எடுக்கணும் அதுக்காக தான் இன்னைக்கு பேக்வேர்ட் கிளாஸ் கமிஷன் ചെയர்மேனியோ அவங்க நாங்க சொல்லி பேசி இருக்கோம் நிச்சயமா चेयरमैन வந்து நாங்க பேசுறதெல்லாம் கேட்டு நிச்சயமா நாங்களோ தமிழக அரசுக்கு நாங்க பரிந்துரை செய்யறோம் பரிந்துரை செய்றோம் வலியுறுத்துறோம் பரிந்துரை செய்றோம் அப்படினு பேக்வேர்ட் கிளாஸ் கமிஷன் ചെയர்மேனும் சொல்லி இருக்காங்க நிச்சயமா ஏனா இதெல்லாம் தமிழ்நாட்டோட 69 விழுக்காடு இட ஒதுக்கீடு

அதன் பிறகு மூன்று மாதம் கால அவகாசம் கொடுத்தாங்க அதுக்கப்புறம் இன்னொரு மூன்று மாதம் கொடுத்தாங்க அப்புறம் ஆறு மாதம் கொடுத்தாங்க இப்ப ஒரு ஆண்டு கேட்கிறாங்க இல்ல ஆனா பேக்வர்ட் கிளாஸ் கமிஷன் வந்து என்ன பண்ணிருக்காங்க தமிழ்நாடு அரசிடம் எங்களுக்கு டேட்டா வேணும்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று என்ன மாசம் இருக்கும் அது இருபத்தி மூன்று தான் அந்த ஜனவரி மாசம் கேட்டோம் மார்ச் மாதம் பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பிப்ரவரி மாதமே வந்து தமிழக அரசிடம் பேக்வர்ட் கிளாஸ் வந்து கமிஷன் வந்து எங்களுக்கு டேட்டா கொடுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க தமிழக அரசு இன்னை வரையும் டேட்டா கொடுக்கல ஆனா அந்த ஜட்மெண்ட் படி பாத்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட் ஜட்மெண்ட் படி பாத்தீங்கன்னா சாலிசிட்டர் ஜெனரல் அட்வொகேட் அட்டர்னி ஜெனரல் தமிழ்நாடு அட்டர்னி ஜெனரல் வந்து சுப்ரீம் கோர்ட்ல எங்களுக்கு டேட்டா இருக்குன்னு சொல்லியிருக்கிறார் அதே போன்று தமிழ்நாட்டுடைய போக்குவரத்து அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் சட்டமன்றத்தில் டேட்டா இருக்குன்னு சொல்றாரு அந்த டேட்டா படி வன்னியர்களுக்கு வந்து இவ்வளவு கிடைக்குது அப்படி கிடைக்குது இப்படி கிடைக்குதுன்னு ஒரு அமைச்சர் சட்டமன்றத்துக்குள்ள சொல்றார் அப்போ தமிழ்நாடு அரசு டேட்டா வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க உண்மை நிலவரம் டேட்டா இருக்கு அவங்க கிட்ட அது டேட்டா வந்து பிசி கமிஷன் கொடுக்க மாட்டாங்க இல்லனா ஏன் போக்குவரத்து அமைச்சர் சட்டமன்றத்துக்குள்ளே பத்தி டேட்டா இருக்குன்னு பேசுறாரு அதனால இந்த நீடிக்கிறதுலாம் அதெல்லாம் நடத்தக்கட்டும் உடனடியாக டேட்டா கொண்டு இருக்கிற டேட்டா கொடுங்க இல்ல டேட்டா இல்லைன்னா சர்வே வந்து உடனடியாக தொடங்குங்க பீகார்ல முடிச்சுட்டாங்க இப்ப ஆந்திராவில நடத்திட்டு இருக்காங்க தெலுங்கானால நடத்துறாங்க கர்நாடகாவில் முடிச்சுட்டாங்க ஒடிசால நடத்துறாங்க ஜார்க்கண்ட்ல நடத்துறாங்க இவ்வளவு மாநிலத்தில் நடக்கிறப்போ தமிழ்நாடுக்கு மட்டும் என்ன வேற தமிழ்நாடு இந்தியாவில்தானே இருக்கு வேற ஏதாவது நாட்டில் இருக்குதா அவர்கிட்ட கேக்குறா இல்ல தெரிஞ்சீங்களா என்ன காரணம் இவ்வளவு ஆபத்து இருக்கு தெரியும் ஆனாலும் வந்து என்ன காரணத்துக்காக நீங்க கணக்கெடுப்பு நடத்த மாட்டீங்க இப்போ விட்டுருங்க ஒரு முதலமைச்சர் சமூக நீதி உள்ள ஒரு முதலமைச்சர் தமிழ்நாட்டில் உள்ள சமுதாயங்கள் என்ன நிலையில் இருக்குன்னு அடிப்படை

அவளுக்கு சமூக நீதி சம்மந்தம் இருக்கா இப்ப ஏவாவேலுக்கும் சமூக நீதி சம்பந்தம் இருக்கா இல்ல கே நேருக்கும் சமூக நீதி சம்மந்தம் இருக்கா இல்ல சேகர்பாபுக்கும் சமூக நீதி சம்மந்தம் இருக்கா பொன்முடிக்கும் சமூக நீதி சம்மந்தம் இருக்கா இல்ல இவங்க தான் சுத்தி சுத்தி அவரை வழி நடத்திட்டு இருக்கிறாங்க தவறான இதுல இவங்க அந்த கணக்கெடுப்பு நடத்திட்டீங்கன்னா இவங்க இந்த சமூகம் இவ்வளோ சீட்டு கேட்கும் இவ்வளோ எம்எல்ஏ கேட்பாங்க இல்ல இவ்வளோ மாவட்ட செயலர் கேட்பாங்க இதுதான் காரணம் வேற என்ன காரணம் அரசியல் காரணம்

அது பேர் சொல்ல முடியாது எல்லா மாநிலத்திலும் பேர் சொல்லிட்டு இருக்க பட்ஜெட்ல ஒரு பட்ஜெட்னா இந்தியாவுக்கு பொதுவானதுதான் பட்ஜெட் தமிழ்நாடுக்கு இதுதான் கேரளாவுக்கு இதுதான் கர்நாடகாவுக்கு இதுதான் அப்படின்னு ஒவ்வொரு மாநிலத்திலும் பேர் சொல்ல முடியாது இன்னொன்னு தமிழ்நாடுக்கு பாத்தீங்கன்னா இப்போ ரயில்வே பட்ஜெட் எடுத்துங்க ரெண்டு லட்சத்தி என்ன பண்ணுவாங்க இதுதான் பேசுவாங்க நான் இதுக்கு வந்து இது சம்பந்தமா நான் நாளைக்கு பேசுறேன் ஏன்னா இதுதான் முக்கியம் எனக்கு ஆமா இதுதான் முக்கியம் நான் நான் அதுக்கு அப்புறம் நாளைக்கு பேசுறேன் ஏன்னா ரயில்வே ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம் கோடி போன ஆண்டு ரயில்வே நிதிவதை இந்த ஆண்டு அதிகமா வந்துருக்கு இப்ப நூறு இண்டஸ்ட்ரியல் பார்க் இந்தியாவில தொடங்குறாங்க அதுல தமிழ்நாடு வராதா எல்லாம் இருக்குது தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டுக்கு பட்ஜெட்ல பேர் தமிழ்நாட்டுல எப்படியாவது எங்களுக்கு ஒரு இருபத்தஞ்சு எம்பி ஜெயிச்சு கொடுத்துருக்கணும் ஆه காரணமே இல்ல நான் சும்மா ஒரு இதுவா சொல்றேன் இங்க இதுலயே ஒரு டீமுக்காக நான் இன்ன ஒரு ஒரு நாள்ல தமிழ்நாட்டுக்கு எவ்ளோ பட்ஜெட் வந்திருக்குன்னு உங்களுக்கு தெளிவா சொல்றேன் டேட்டா எடுத்துட்டு இருக்கிறோம் உங்களுக்கு எவ்ளோ பட்ஜெட் எந்தெந்த டிபார்ட்மெண்ட்ல நேத்து கொடுத்த எங்களுக்கு அண்ணாடு பேர் இடம் இருக்கு

மத்திய அரசுக்கு என்னங்க மத்திய அரசு எப்ப சென்சஸ் எப்போ எடுக்க போறாங்க இல்ல வலியுறுத்ததுல நாங்க பண்ண போறோம் அது எங்க பண்ண எங்க கடமை நாங்க பண்ண போறோம் உனக்கு அதிகாரம் இருக்கு நீ அதை பயன்படுத்த நிச்சயமா பண்ண போறோம் அது வேற மத்திய அரசு எப்போ எடுக்க போறாங்க சென்சஸ் எப்போ எடுக்க போறாங்க ட்வெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் தான் எடுக்க போறாங்க ஆமா கரோனா ட்வெண்ட்டி ஒன்ல எடுக்கல ட்வெண்ட்டி சிக்ஸ் தான் எடுப்பாங்க அப்ப டுவெண்டி சிக்ஸ் வரைக்கும் காத்துட்டு இருக்கணும் நம்ம அதுக்குள்ளே உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு வந்துருச்சுன்னா என்ன ஆகும் அதனால அதிகாரம் வச்சிருக்கிறாங்க பீகார்ல அதிகாரத்தை வச்சு எடுத்தாங்க ஏன் உங்களுக்கு என்ன பிரச்சனை ஏன் எடுக்க மாட்டீங்க அதை விரைவில் நாங்க அறிவிக்க இருக்கிறோம் கடுமையாக பல போரா பத்து புள்ளி அஞ்சு மட்டும் கிடையாது அறுபத்தி ஒன்பது விழுக்காடு காப்பாற்றுறதுக்கு போராட்டங்கள் நாங்கள் அறிவிக்க இருக்கிறோம் விரைவில் நாங்கள் அறிவிக்க போறோம் இது வந்து ஏதோ ஒரு ஜாதி பிரச்சனை கிடையாது சமூக நீதி பிரச்சனை இது எல்லாம் சார்ந்த பிரச்சனை தமிழ்நாட்டினுடைய அதாவது இன்னைக்கு தமிழ்நாடு வந்து ஓரளவுக்கு முன்னேறிய மாநிலமா இருக்கிற காரணம் வந்து தமிழ்நாட்டில் வந்து இவ்வளவு காலமா தந்தை பெரியார் அவர்கள் போன்றவர்கள் போராடி